தேய்மானத்தில் இங்கே பாருங்கள், இந்த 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 எலும்புகள் தெரிச்சிருக்கு. என்னது உடஞ்சிக்கிட்டு இருக்கு தெரியும். ரெண்டு கால் மூட்டுகள்லையும் தேய்மானம். வை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு அவங்களுக்கு. உடல் பருமன் காரணம், உடம்பு எடை ஒரு காரணம்.
எடை வந்து ரத்தம் ஏத்துறதுனால வெயிட் போட்டுருச்சு.
புரிஞ்சுங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டு மூட்டுகள்லையுமே தேய்மானம், ரெண்டு மூட்டுகளில் தேய்மானம் ஏற்பட்டு மூட்டு வலி, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, படியேற முடியாது, கொஞ்சம் தூரம் நடக்கிறதே சிரமம். இந்த மூட்டுகளில் ஏற்படக்கூடிய இந்த கார்டிலேஜ் சவ்வுகள் தேய்மானம் ஏற்படுறதுனால தான். நேரம் உங்களுக்கு அந்தளவுக்கு தேய்மானம் ஏற்படலை. என்னது ரொம்ப தேய்மானம் ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கம் கால் சாஞ்சி போயிடும். என்னது இந்த கால் வளைஞ்சு போயிடும். அந்த மாதிரி கால் வளையலை உங்களுக்கு. லேசான தேய்மானம் தான். உணவு பழக்க வழக்கத்துலேயும் கொஞ்சம் இது நடந்துக்க வேண்டியதுதான். முடிஞ்சால் ஒரு ஸ்டிக் ஒன்று போட்டுக்கலாம். என்னது சும்மா வெளியெல்லாம் போனால் தப்பே கிடையாது. நம்ம நம்மளுக்கு கண்ணாடி எப்படி போடுறோமோ அது மாதிரி தான். கால் மூட்டு தேய்மானம், வலி, எலும்புகள் வளைஞ்சிட்டு சத்து பற்றாக்குறை தான் காரணம். புரியுதுங்களா? நமது வைத்தியசாலையிலே காலை ஐந்து மணி பன்னெண்டு மணி கால் மூட்டு வலிக்கு, கால் மூட்டு தேய்மானத்திற்கு அற்புதமான முறையில் மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மூட்டு டைரெக்டாக மோதாமல் கொஞ்சம் இந்த இடத்துல பாருங்க, தெரியுதா? தெரியுதா? தேய்மானம் ஏற்பட்டிருக்கு. வேற என்ன சரியா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். நான் மூலிகை மருந்து கொடுத்துருவோம். கீழே வச்சு.